Hi families, L A couples.
Hi L A families, நாங்க தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தா மதியானத்துல ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்தோம், தர்ஷனை காணோம்.
கூட்டு தர்சனை வந்து காணோம், எங்க போனானே தெரியல அப்படிங்கிற ஒரு பிராங்க் பண்ண போறோம்.
எங்க போ ஆ தெரியல.
தர்சனுக்கு ஒரு முரட்டுத்தனமான ஒரு பிராங்கு.
இப்ப கூட பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் தான் ரூம்ல இருக்கோம். விளையாட்டு சாமான் இருக்கு, தர்ஷனை காணோம்.
தர்சனை காணோம், விளையாட்டு சாமான் அள்ளி போட்டு எங்க போனானே தெரியல.
எங்க போ தெரியல, மறைஞ்சிட்டான்.
தர்சா எங்க இருக்கான் தர்சா?
எங்க இருக்க தர்ஷா? ஏ கட்டில கட்டில இருக்கானா பாரு.
ஸோ இன்னைக்கு அந்த அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
தர்சனா எங்கடி?
ஆ தம்பியை காணோம், தெரியலையே, தெரியல.
தர்சனை காண எங்க?
தர்ஷா, ஏய் அமலே, கீழே பாரு, கட்டில் கீழே இருக்கானா பாரு.
தர்சா எங்கப்பா இருக்க? தர்சா ஒளிஞ்சிருக்கானா? ஒளிஞ்சிருக்கானப்பா தர்சா. எங்க ஆளை காணோம்? இங்கிட்டு இந்த போர்வைக்குள்ள இருக்கானா?
சோ தர்ஷனை காணோம், தெரியலையே.
காணோம்.
தர்ஷா நீங்க இருந்தனா பிபி அமுக்கு இப்படி கீழே.
எங்க தர்சா எங்க?
ஏய் யாரோ புடுங்கிட்டு போறாங்கடா.
என்ன பொம்மை பேயா? தர்சா எங்க? தர்சா தர்சா எங்கடா எங்கடா இருக்க?
தர்ஷனை காணோம், தெரியலையே. தர்ஷா கூப்பிடு, இருக்கியா?
சவுண்டும் கேட்க மாட்டேது. தர்சா எங்கப்பா இருக்க?
Hello hello, யார் எங்க இருக்க தர்ஷா?
hello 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 hello, எங்க இருக்க தர்சா?
எங்க இருக்க?
எங்க இருக்க?
எங்க இருக்க? எங்க
எங்க இருக்க? தெரியவே இல்லையே, கண்ணுக்கு தெரியல. எங்க இருக்க?
தெரியல. ஏய் வாய்ஸ் இங்கதான் கேக்கு.
எங்க எங்க எங்க? இந்த பொம்மைக்குள்ள, இந்த இதுக்குள்ள.
எங்க காணோம். ஒருவேளை குட்டி ஆயிட்டானோ?
ஐயோ குட்டி ஆயிதானா?
ஐயோ குட்டி ஆயிட்டியா?
எங்க தர்சா?
ஏய் ஐயோ பாம்பு பாம்பு தானா நகண்டது.
தர்சா
அம்மா
தர்சா எங்கடா? எங்கடா? எங்க பார்த்தாலும் ஆளை காணோம்.
காணுமே,
தர்சா இந்த பலூனுக்குள்ள இருக்கானா? இங்க இல்லையே.
எங்க போனா?
தர்சா ஹலோ ஹலோ, தர்சா இருக்கானா?
பாம்பு முழுங்கிருச்சா? ஏய் இங்க பாரு லட்சு, லட்சு இங்க பாரு, பாம்பு பாரு, பாம்பு பாரு, தானா இழுக்கு.
ஆமா ஆமா, தர்சனுக்குள்ள பாம்புக்குள்ள இருக்கான் தர்சா. வெளில வரியா?
ஏய் இழுக்கு பாரு பாம்பு.
ஹலோ தர்சன் எங்க இருக்காப்ல? ஸ்கூல்ல இருந்து கூட்டு இருந்த ஆளையே காணமே, எங்க போனா?
ஹலோ
எங்க இருக்கா? எங்க இருக்க தர்சன்? எங்க இருக்க? எங்க இருக்க?
எங்க இருக்க? பூச்சாண்டி உள்ள இருக்கானோ?
பூச்சாண்டிக்குள்ள, பூச்சாண்டிக்குள்ள எங்க இருக்க?
ஐயோ எம்மாடி ஆத்தாடி.
தர்சா ஏ குரல் மட்டும் கேக்குதா? ஆளை காணோம்டா. டேய் எங்க கண்டுபிடிங்கடா, கண்டுபிடிங்கடா.
எங்க இருக்கா?
ஏய் தர்சா எங்கடா இருக்க? ஏய் எங்கடா இருக்க? இங்க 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 இல்ல. தர்சா எங்கடா இருக்க? ஹலோ தர்சா எங்க இருக்க? இப்ப மட்டும் குரல் கேக்குது. தர்சா hello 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 Darsha,
எங்க இருக்க? எங்க இருக்க? டேய் இங்க பாரு, துப்பாக்கி தானா சுடுது.
ஏய் யாரா சொல்றது?
ஏய் யாரு யார் சுடுறா?
யாரு சொல்றதுப்பா? தர்சா எங்கடா காணோம், ஆளை காணோம்.
ஏய் காணோம் அவன.
ஹலோ ஹலோ தர்சா எங்கப்பா இருக்கீங்க? ஏய் டால்பின் தானா குதிக்குது.
ஏன் ஆமா.
ஹலோ போலீஸ் ஸ்டேஷனா?
ஏய் சிங்கம் சிங்கம்.
ஹலோ போலீஸ் ஸ்டேஷனா? என் பிள்ளைய காணுங்க, ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து ஆளை கேடங்க, எங்கெங்க போனா, எங்க இருக்கான்? என்ன சிங்கம் பறக்குது? தர்சன் ஃபோன் பேசுறாரு. தர்சன்
ஹலோ ஏய் ஏய்
ஹலோ ஹலோ தர்சன் எங்க இருக்கீங்க?
தர்சா பேசு.
தர்சா பேசுங்க. தர்சா எங்க இருக்கீங்க?
ஹலோ பேசு தர்சா.
அச்சுக்குட்டி ஹலோ. ஏ ஏ குரல் கேக்குது, குரல் கேக்குது, புள்ள குரல் கேக்குது.
ஏய் பேசுறான் பேசுறான்.
எங்க இருக்கீங்க? எங்க இருக்க?
எங்க இருக்க? ஏ வீட்டுக்கு வா தர்சா.
Hello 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 hello.
ஏய் சிங்கம் பாரு.
Darsha பேச மாட்டேங்கிறானே. ஹலோ ஹலோ
ஏம்மா, ஏம்மா, லட்சு, இங்க பாரு பாம்பு பறந்து வருது.
எப்படி தர்சா? தர்சா எங்க காண, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறான்.
இங்க பாரு என்ன பயப்படுத்துது.
ஏ தர்சா தர்சா
ஏய் லட்சு, தர்சே பூச்சாண்டியா மாறிட்டான்னு நினைக்கிறேன். இனி இனி யாரு கணக்கும் அவன் தெரியவே மாட்டான்.
பேயா மாறிட்டானோ? அவன் குரலே கேட்க மாட்டேங்குது.
நம்ம கடையில போய் வேற பாப்பா வாங்கிட்டு வந்துருவோம். வா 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 கிளம்புவோம் வா.
சரி பாப்பா வாங்கிட்டு வருப்பா.
தர்சன் வேண்டாம், நம்ம வேற பாப்பா வாங்கிட்டு வந்துருவோம்.
எங்க இருக்க தர்சன்? ஹலோ தர்சா எங்கப்பா இருக்க?
காணுமே.
எங்க இருக்க?
சரி நாங்க வேற பாப்பா வாங்கிக்கிறோம், நீ இரு, நாங்க போறோம்.
சரி வேற பாப்பா வாங்கிக்கோமா?
வா வாங்கிப்போம், வா வா வா.
சரி வாங்க.
டக்குனு வா, டக்குனு வா.
எங்க சவுண்ட்?
சவுண்டு கேக்கு.
ஹலோ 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 எங்கப்பா இருக்க?
மேல இருக்கானா?
மேலையா?
ஐயோ போட்டோ.
போட்டாதான் இருக்கு. எங்கயா இருக்க? ஹலோ ஹலோ சிங்கம் சிங்கம் தர்சா எங்கடா இருக்க?
ஐயோ
தர்சா ஏ தர்சா தர்சா எங்கடா இருக்க? ஐயோ என் புள்ளைய காணமே, எங்க போறான்?
லட்சு வா, நம்ம போய் சீக்கிரம் போய் வேற பிள்ளைய வாங்கிட்டு வருவோம் நம்ம.
சரி நான் போய் ஒரு பிள்ளைய ஓஎல்எக்ஸ்ல வாங்கிட்டு வந்துடுவா.
வா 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 வா, வேற பாப்பா வாங்கிட்டு வந்துருவோம்.
நான் போய் ஓஎல்எக்ஸ்ல வாங்கிட்டு வந்துடுறோம். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறோம். தர்சனை காணுமே. சரி வா, நம்ம போய் ஓஎல்எக்ஸ்ல.
சவுண்டு கேக்குடா.
சவுண்டு மட்டும் கேக்கு.
தர்ஷன் கத்துறான் எங்க?
எங்க இருக்க?
ஏய் இங்க பாரு, கட்டில் ஆடுது.
எங்கடா இருக்க?
ஏய் லட்சு, கட்டில் தானா ஆடுது. இங்க பாரு.
ஏய் குதிக்குது என்னமோ. ஏ தர்சா பேய மாறிட்டியா?
ஏய் டால்பின், சீ அது பேர் என்ன?
எம்மாடி
டைனோசர் தானா வருது. ஆவ்! யார் நீ? தர்சனா? தர்சனா ஹலோ ஹலோ தர்சனா.
வரல. வேணாம் வேணாம், நம்ம வா தர்சனை காணோம். போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஓஎல்எக்ஸ்ல ஒரு ஒரு பொம்மையை வாங்கிட்டு வரோம்.
ஆ வா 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 வா, பாப்பா வாங்கி குழந்தைய வாங்கி போ வாங்க.
சரி பொம்மைங்கிற ஒரு குழந்தைய வாங்கிட்டு வரோம். வா. சரி நான் போயிட்டு வரோம்.
ம்
வாங்க போயிட்டு வரோம். வாங்க வாங்க போ. எப்பா குழந்தை வாங்கிட்டு வந்துட்டோம்ப்பா. நாங்கள் குழந்தை வாங்கிட்டு வந்தாச்சு. குழந்தை ரெடி.
இந்த இருக்கு பையில தான் போட்டிருக்கோம்.
எங்கள் பிள்ளை நாங்கள் எங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு பையில இருக்கு.
இந்த இருக்கு பையில இருக்கு குழந்தை.
வா
உள்ள தூங்கட்டும். உன் பாப்பா பாத்துக்கோ, யாரும் தொட்டுறாம.
பாப்பா பாத்து யாரும் கட்டுறாங்க.
நீங்க யாரோ தொடுற மாதிரியே இருக்கேங்க.
யாரோ புடுங்குறாங்க.
எங்கப்பா தர்சனை காண ஆளு எங்க போன?
ஏ விடு விடு, நம்ம தான் வேற பாப்பா வாங்கிட்டோம்ல, தர்சன் வேணாம்.
ஆமா
நீ
பாப்பா சாப்பிட்டாங்களா? ஏ எங்கடா இருக்கேன்னு கே எங்கடா போனேன்னு கேட்டா இங்க இருக்கேன்னு சொல்றியாடா நீ?
எங்க போன?
இங்க இருக்கேன்னு சொல்றியா? உன்னைய தானே பண்றோம். ஏண்டா சொல்லு. ஹலோ ஹலோங்கிற அதுக்கப்புறம் பேச மாட்டேன்.
ஹலோ, இல்ல மேல இருக்கு, கீழ இருக்கு. என்ன பண்ண?
பூச்சாண்டி எங்க இருந்தம்மா இவ்வளவு நேரம்?
எங்க இருந்தம்மா? ஆ மேஜிக் பண்ணிட்டானா?
எங்க போன? மேஜிக் பண்ணிட்டியா? கண்ணு தெரியாம மாறிட்டியா?
திரும்ப ஒரு வாட்டி பண்றியா?
கண்ணு கண்ணு தெரியாம ஆயிரியா?
இரு, நாங்க நாங்க மூடுறோம், அப்புறம் நீ மகா கா மறைஞ்சுப்போ.
மறைஞ்சிரு.
One two three.
ஆமா தர்ஷா, ஹலோ போன் பேசுனா தர்ஷா பேசுவோம் உங்களுக்கு.
காணும்டா தர்சா. ஆமா ஆமா பேசு.
ஹலோ hello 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 Darsha எங்க இருக்கீங்க?
ஏய், இங்க பாரு, தானா வருது.
ஏய் காணுன்ற, ஏய் காணுன்ற, நீ மறையவே இல்லை, நீ மறையவே இல்லை, நீ மறையவே இல்லை.
நீ ஒண்ணும் மறையல. நீ அழகு பெத்து உன்னைய இந்த மாதிரி தர்சா இங்க பாரு, உனக்கு சர்ப்ரைஸ். உன்னை இந்த மாதிரி பிராங்க் பண்ண சொன்னாங்க நிறைய பேரு.
உன்னை இந்த மாதிரி பிராங்க் பண்ண இதான் வீடியோ எடுத்திருக்கோம் பாரு.
ஆமா
எப்படி நல்லா இருக்கா?
வீடியோ அதான் தெரியுமே என்ன மேஜிக் திரும்ப விளையாட முடியாது போதும்.
மேஜிக் பண்ணவா?
இவ்வளவு பாரு மேஜிக் பண்ணோம்.
தர்ஷா காணாம போ, காணாம போ.
நல்லா இருந்துச்சா? காணாம போ. One two three.
தர்ஷா தர்ஷா காணாம போயிட்டியா? எங்க போன காமி? எப்படி போன? எப்படி போனேன்னு சொல்லு.
ஐயோ,
எப்படி போன? ஸ்கூலுக்கு போயிட்டு இப்பதான் வந்தான். வந்தோடனே வீடியோ எடுக்கிறோம்.
நான் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணுங்க, இன்விசிபிள் பிராங்க் பண்ணுங்க தர்ஷனை அப்படின்னு. இப்ப விவரம் தெரியல அவனுக்கு. அவன் கூட சேர்ந்து எங்களை கூட விளையாடுறான். கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருக்கிற குழந்தைகிட்ட பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
மெச்சூரிட்டி
இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அவனுக்கு இந்த மாதிரி விளையாடுறது ரொம்ப பிடிக்கும் தர்ஷனுக்கு. அதனால அவனும் விளையாடுவோமா இன்னொரு வாட்டி?
தர்ஷா நல்லா இருந்துச்சு தானே நீ காணாம போனது?
ஆ ஆமா பாத்தீங்களா? ஸோ இது மாதிரி தர்ஷன் வச்சு வேற என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லுங்க. நிறைய பேர் நிறைய சொன்னீங்க. ஸோ தர்ஷனை அழ வைக்கிற மாதிரி பண்ண முடியாது, அவனை சிரிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது ஃபன்னா இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். அவனை பயமுறுத்துறதெல்லாம் பண்ண முடியாது. என்னம்மா தர்ஷன் சிரி.
சரி தர்ஷா,
அது அதனால இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற என்ன மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. ஸோ இது ப்ராங்கெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபன் தான். தர்ஷனை வந்து ப்ராங்க் பண்றது அம்மோ வலிக்குது.
love you Darsha. School போயிட்டு வண்டியா?
எல்லாருக்கும் லவ் you சொல்லிடு.
எப்போ வந்த? மண்டையில் அடிச்சிடாத. எப்போ வந்தீங்க ஸ்கூல் போயிட்டு?
நேற்று அம்மா அப்பா உனக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுத்தோம் இல்லாட்டி சொல்லு. நேற்று உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தோம்ல சர்ப்ரைஸா, என்ன வாங்கிட்டு வந்தோம்?
என்னடா வாங்கிட்டு வந்து தந்தான் அப்பா? மண் வண்டியா? சூப்பராக இருந்துச்சுடா அந்த வண்டி, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அது வந்து அன்னைக்கு ஒரு நாள் கடைக்கு போகும்போது கேட்டா, திரும்பி வரும்போது வாங்கணும்னு நினைச்சோம், வாங்க முடியல.
கோயம்புத்தூர் போயில வாங்க பிளானு வாங்க முடியல.
அப்புறம் தென்காசியில போட்டிருந்தாங்க. சரி போயிட்டு வந்துட்டு வாங்கணும்னா கடை எடுத்துட்டாங்க மழை பெய்யறனால. அதனால நானும் லட்சம் மட்டும் நேற்று வெளியில போனோம். போது வாங்கிட்டு வந்தோம் தம்பிக்கு சர்ப்ரைஸ். என்னடா தங்கம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய கப்பல்ஸ் Laksharul பாய் பாய் சொல்றா, பாய் சொல்றா.
Couples lecture bye.